ரட்சிக்க வல்லமை உள்ள கர்த்தருக்கு துதியும் கனமும் உண்டாகட்டும். இந்த நாளுக்கான ஆதார வசனங்கள் சங்கீதம் நூத்தி பத்தொன்பது எண்பத்தோராம் வசனம். உம்முடைய ரட்சிப்புக்கு என் ஆத்துமா தவிக்கிறது, உம்முடைய வசனத்துக்கு காத்திருக்கிறேன். துதிக்க சங்கீதம் எண்பத்தி ஐந்து ஒன்பதாம் வசனம். நம்முடைய தேசத்தில் மகிமை வாசமாயிருக்கும்படி அவருடைய ரட்சிப்பு அவருக்கு பயந்தவர்களுக்கு சமீபமாயிருக்கிறது. சகல மனிதரின் ஆத்துமா ரட்சிப்புக்காக காத்து தவிக்கிறது. அதாவது மெய்யான தேவனை அறிந்து கொள்ளவும் மெய்யான ரட்சிப்பை விடுதலையை பெற்றுக்கொள்ளவும் ஏங்குகிறது. இதையே இச்சங்கீத வசனத்திலும் நாம் வாசிக்கிறோம். ஆகவே கர்த்தருடைய பிள்ளைகளாகிய நாம் இந்த நாளில் பூமியில் உள்ள சகல ஜனங்களும் கர்த்தரை அறிகின்ற அறிவை அடைய வேண்டும் என்ற வாஞ்சையோடு அவர்களுக்காக நாம் திறப்பில் நின்று ஜெபிக்கலாம். மேலும் கர்த்தரை நாம் அறிகின்ற அளவு அறிந்து கொள்ளவும் இன்னும் அறிகின்ற கர்த்தரை அறிகின்ற அறிவினால் நிரப்பப்படவும் வாஞ்சையோடு கர்த்தருடைய பாதத்தில் காத்திருந்து ஜெபிக்கலாம். துதிக்க வேண்டியது கர்த்தருக்கு பயந்து அவருக்கு முன்பாக உத்தமமாய் நடக்க வேண்டும் என்று விரும்புகிற யாவருக்கும் கர்த்தருடைய ரட்சிப்பு சமீபமாய் இருக்கிறது என்று வேதம் நமக்கு வெளிப்படுத்துகிறது. ஆகவே நம்மை ரட்சிக்க வல்ல நல்ல கர்த்தரை மனதார ஸ்தோத்தரித்து துதிப்போம்.